என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் அப்பன் முருகப்பெருமான் வந்திருக்கிறேன். நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. இனி நடப்பவை அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீ முதலில் கிருத்திகை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் என் ஆலயத்திற்கு வந்து இனி என் வாழ்க்கை உன் பொறுப்பு என்று அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. அதன் பின் நடக்கும் மாற்றங்களை நீயே உணர்வாய். இனி உன் எதிரிகள் உன்னை விட்டு விலகுவார்கள். உன்னை குறை சொல்பவர்களுக்கு விளக்கம் சொல்லி உன் நேரத்தை விரயமாக்காமல் அவரவர் மனம் போல் எண்ணிக்கொள்ளட்டும் என்று நகர்ந்து விடுவதுதான் உனக்கு நல்லது என் பிள்ளையே. உன்னை பற்றி எடை போடுவதற்கு அவர்கள் ஒன்றும் தராசும் அல்ல, நீ ஒன்றும் விலை பொருளும் அல்ல என்பதை புரிந்து கொள். உன் அனைத்து பிரச்சனைகளையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். இனி நடக்கப் போகும் அனைத்தும் உனக்கு நன்மையை தரப்போவதாகவே இருக்கும் என்பதை உறுதியாக நம்பு. சில சூழ்நிலைகள் உனக்கு சட்டென அனாதை உணர்வை தந்துவிடும். அப்போது நீ சிறிதும் மனம் தளராமல் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை உறுதியாக நம்பு. என்னை நம்பிய பிள்ளைகளை நான் ஒருபோதும் நிர்கதியாய் விட்டு விடுவதில்லை. நீ எப்போதும் மன வலிமையோடும் மன தைரியத்தோடும் இரு என் பிள்ளையே. அப்போதுதான் உனக்குள் புத்துணர்வு எப்போதும் நிறைந்திருக்கும். நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளவர்களிடம் மட்டுமே வரும். உன் நம்பிக்கையை என் மீது வைத்துவிட்டால் எல்லா வெற்றிகளையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஒரு வீட்டில் நல்ல நிகழ்ச்சி நடக்க வேண்டும் என்று பாடுபட்ட உறவுகள் இருந்ததெல்லாம் அந்த காலம். யாருக்கும் எந்த நல்லதும் நடந்துவிடக் கூடாது என்று பாடுபடும் உறவுகள் இருப்பதுதான் இந்த காலம். இதையெல்லாம் கண்டு நீ கலங்கி கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அவை அனைத்தையும் பார்த்து கொள்வது என் வேலை. நான் இருக்க இனி எந்த பயமும் உனக்கு தேவையில்லை. உனக்கு மகிழ்ச்சியை தர நினைப்பது நான் மட்டுமே. எதற்கும் கலங்காதே. எது வந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் பயத்தை என்னிடம் விட்டுவிடு. நான் உன்னோடு இருக்கையில் நீ பயம் கொள்வதற்கு எந்த தேவையும் இல்லை. உன் பயத்தை என்னிடம் விட்டுவிடு. அடுத்த நொடியே உனக்கு அளவில்லாத தைரியத்தை நான் வரவழைப்பேன். முதலில் உன் மீது உனக்கே நம்பிக்கையும் தைரியமும் இருந்தால்தான் நீ அடுத்தது என்ன செய்யலாம் என்று யோசிக்கவே முடியும். வேதனைப்படுத்தியவர்களை வேறு வழியின்றி மறந்துவிடலாம். ஆனால் அனுபவித்த வேதனைகளை ஒருபோதும் மறந்துவிட முடியாது என்று என்னிடம் நீ கூறிக்கொண்டே கண்ணீர் வடிப்பது எனக்கு புரிகிறது என் பிள்ளையே. இவை அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கான நல்ல நேரத்தை நான் விரைவில் வரவழைப்பேன். நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய நெஞ்சில் வஞ்சம் இல்லாத வரை உன்னை யார் என்ன செய்தாலும் அது அவர்களிடமே திரும்பச் சென்றுவிடும் என்பதை புரிந்து கொள்.
நேர்மை என்னும் புத்தகத்தை நீ பக்தியின் மூலம் படிக்க பழகிக்கொள் என் செல்லமே. நீ கொண்டுள்ள நேர்மைதான் உன்னை வாழ்வில் உயர்வடைய வைக்கும். நடந்து முடிந்தவைகளை விட்டுவிட்டு இனி நடப்பவையெல்லாம் நன்மையாகவே இருக்கட்டும் என்று நீ எப்போதும் என் மீது நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை செய். அதுவே போதும் உனக்கான நற்பலன்களை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு. வறுமை என்று சொல்லி வாடாதே. அந்த நிலையை நான் நொடிப்பொழுதில் மாற்றிக் காட்டுவேன். உனக்கான நல்ல எதிர்காலத்தினை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். நட்பண்புகள் நல்ல குணங்களை தரும். கெடுதல் உள்ளம்தான் தீமை குணங்களை தரும். நீ எப்போதும் நட்பண்புகளோடு வாழ நான் ஆசீர்வதிப்பேன் என் பிள்ளையே. பிறரிடம் அன்பு, தர்மம் இவற்றை நீ அவர்கள் மத்தியில் விதையாக விதைத்துவிடு. நாளடைவில் உனக்கான சந்தோஷம் மரமாக வளர்ந்து அது உனக்கு நல்ல விஷயங்களை அள்ளித்தர உனக்காக காத்து கொண்டிருக்கும். மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைப்பார்களோ என எண்ணி உன் காலத்தை கொஞ்சமும் வீணடித்து விடாதே. மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று எந்த செயலையும் செய்யாமல் உன் முன்னேற்றத்தை நீயே தடுத்து விடாதே. உன்னை குறை சொல்பவர்கள் எல்லாம் உன் கூடவே இருந்து உனக்கு சந்தோஷம் தரப்போவதில்லை. நீ அழுதாலும் சிரித்தாலும் நான் உன் கூடவே இருந்து உன்னை பாதுகாத்து வழி நடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து மகிழ்ச்சியோடு இரு என் பிள்ளையே. நீ செய்கின்ற எல்லா காரியங்களும் வெற்றியாகவே முடியும். நீ கவலை என்னும் தீயில் வாடுவதை இன்றோடு நிறுத்திவிடு. இனி வரப்போகும் காலம் உனக்கு சந்தோஷம் நிறைந்ததாகவே இருக்கப் போகிறது. மகிழ்ச்சி என்னும் கடலில் பயணம் செய்ய உனக்கு பக்தி என்னும் கப்பலை நீயே உருவாக்கிக் கொள். அதுதான் பல சுப நிகழ்வுகளை உன் வாழ்வில் கொண்டு வரும். பேச்சில் இனிமை, உழைப்பில் நேர்மை, செயலில் துணிவு, உயர்வில் பணிவு இருந்தால் வெற்றி என்றும் உன்வசம் என் பிள்ளையே. உனக்கு நீயே கண்ணாடியாக இருந்துவிட்டால் நீ யார் முன்பும் மண்டியிடவும் மன்னிப்பு கேட்கவும் வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை என் குழந்தையே. நீ ஒருவருக்கு தகுந்த நேரத்தில் செய்யும் உதவிக்காக உரிய நேரத்தில் உன்னை காப்பாற்ற ஒருவரை நான் உனக்கு அனுப்பி வைப்பேன். யாருக்கும் உதவி செய்வதற்காக நீ ஒருபோதும் தயக்கம் காட்டாதே. நீ நிம்மதியாக வாழ வேண்டுமென்றால் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சில எதிர்மறையான எண்ணங்களை சிந்திப்பவர்களிடமிருந்து சற்று விலகியே இருக்க வேண்டியது அவசியம் என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. எங்கே பக்தி இருக்கின்றதோ அங்குதான் அன்பு, புரிதல், பொறுமை, உதவும் தன்மை ஆகியவை பிறக்கும். உன் சோகங்களை என்னிடம் விட்டுவிடு, அவை சீக்கிரமே உன்னை விட்டு மறைந்து போகும். உன் துக்கங்களை மறந்துவிட்டு உன் மகிழ்ச்சியினை கல்லில் செதுக்கு, அதுதான் என்றும் நிலைத்திருக்கும். என் பிள்ளையே, எல்லோரையும் திருப்திப்படுத்த நினைத்தால் ஒரு வேலையும் ஒழுங்காக செய்யவே முடியாது.
ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். உன்னை உண்மையாக நேசிக்கும் உறவுகள் உன்னை விட்டு எளிதில் விலகிச் செல்லாது. அப்படி இருக்க நீ மட்டும் ஏன் விலகிச் சென்றவர்களுக்காக கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்? பிரிந்து சென்றுவிட்டு மீண்டும் உன்னை தேடி வரும் உறவுகளிடம் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவர்களிடம் புதிய நபரிடம் பேசுவதைப் போல பேச பழகு. அப்போதுதான் புரியும் அவர்களுக்கு நீ யார் என்று. உன் வாழ்க்கையில் முன்னேற நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாக தன்னம்பிக்கையோடு எடுத்து வைக்க நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். வீசும் காற்றின் தன்மையை பொறுத்தே காகித பட்டத்தின் உயரம் எல்லோருக்கும் தெரிகிறது. அதுபோல் நீ நினைக்கும் நல்ல எண்ணங்களை பொறுத்தே உன் வாழ்வின் வெற்றி, வளர்ச்சி இவையெல்லாம் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள். ஒருவர் எவ்வளவுதான் என் மனதை காயப்படுத்தினாலும் அந்த ஒருவரை மறக்கவோ வெறுக்கவோ முடியவில்லை என்று என்னிடம் புலம்பித் தீர்க்கிறாய். நீ வைத்திருப்பது உண்மையான அன்பு. அதனை பெற அவர்களுக்கு தகுதி இல்லை என்று நீ புரிந்து கொள். அனைத்தும் சரியாகிவிடும். ஏமாற்றி பிழைப்பது புத்திசாலித்தனம் என்று ஆகிவிட்டதால் நேர்மையாக வாழ்பவர்கள் பிழைக்க தெரியாதவர்கள் என்று மாறிப்போய்விட்டது. நேர்மை எப்போதும் உன் பக்கம்தான். நேர்மையின் பக்கம் உன்னோடு நான் எப்போதும் இருக்கிறேன் என்பதை நினைவில் வை. உண்மையான மனிதனை இறைவன் ஒருபோதும் எந்த நிலையிலும் அவமானத்திற்கு ஆளாக்குவதில்லை. அவன் எல்லோரிடமும் வெற்றி அடைகிறான் என்பதை நீ உணர்ந்து அதனை மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல். எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் அல்ல என்பதை புரிந்து கொள். உன் கோபத்தை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளேன் பிள்ளையே. உனக்கு நடக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் நானே பொறுப்பு. உன்னிடம் பக்தி எந்த அளவிற்கு செயல்படுகிறதோ அதனை பொறுத்தே எல்லாம் அமையும். அன்பு என்பது ஒரு பொக்கிஷம். அதை கொடுத்தாலும் பெற்றாலும் கொடுப்பவருக்கே சந்தோஷம் பெருகும். உலகில் அழியாததும் அழிக்க முடியாததும் என்னிடத்தில் நீ காட்டும் பக்தி மட்டுமே என்பதை எப்போதும் நினைவில் வை. உன்னிடத்தில் சகல செல்வங்களும் எளிதில் வர நான் வழிவகுப்பேன். நீ வாங்கிய கடன்கள் எளிதில் அடைய நான் வழி செய்வேன். நீ மற்றவர்களுக்கு பண உதவி செய்யும் நிலைக்கு உன்னை உயர்த்தி வைப்பேன். சொந்த வீடு, நிலம், வாகனம் ஆகியவற்றையும் நான் உன்னை தேடி வர வைப்பேன். உன் வீட்டில் இனி மங்கள செய்திகள் மட்டுமே நாடி வரும். உன் உள்ளத்தை நீ எப்போதும் தூய்மையாகவே வைத்திரு. நான் உன் கூடவே இருக்கிறேன். இனி நிம்மதியாக இரு என் பிள்ளையே. முடிந்தவரை மாதம் இரண்டு பேருக்காவது அன்னதானம் செய். பல தடைகள் வந்தாலும் அதை உன் முயற்சியால் நடத்தி காட்டு. உன்னை தேடி பண உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டே இரு. ஓடுகின்ற வயதில் உட்கார நினைக்காதே.
பிறகு உட்கார வேண்டிய வயதில் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதாய் ஆகிவிடும். அதேபோல் ஆலயம் செல்லும் வயதில் தாமதிக்காதே. முடிந்தவரை ஆலயம் வர முயற்சி செய். நல்ல சூழ்நிலைகள் கிடைக்கும் போது நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள பயன்படுத்திக் கொள். உதவும் மனப்பான்மையினை அதிகம் வளர்த்துக்கொள். கவலைகள் உன்னை கடந்து செல்லும் என்று காத்திருப்பதை விட கவலைகளை நீ கடந்து செல்ல பழகிக்கொள். மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வீட்டில் ஏதேனும் ஒரு சின்ன செடியாவது வளர்க்க பழகிக்கொள். அதற்கு காலை மாலை இருவேளையும் நீரூற்றி அதனை மகிழ்விக்க பழகிக்கொள். அந்த செடியிடம் அன்பாக பேசி பழகு. அப்போது உனக்கு புதிய ஆற்றல் பிறக்கும். பிரபஞ்ச ஆற்றலை உணரத் தொடங்குவாய். பசுமை நிறைந்த அந்த செடி உன் வாழ்வில் பல அதிசயங்களை கொண்டு வர வழிவகுக்கும். என் பிள்ளையே, உண்மை எப்போதும் பொய்யாகாது, பொய் எப்போதும் உண்மையாகாது. நீ எப்போதும் உண்மையின் பக்கம் நில், நான் உன்னோடு இருப்பேன். என் பிள்ளையே, நீ எப்போதும் என் மீது அதிக நம்பிக்கை வைத்துவிடு. உன்னை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். இனி எல்லாம் உன்வசம். என் வாக்கு என்றும் மிகவும் சக்தி வாய்ந்தது. நீ வாழ்வில் எப்படிப்பட்ட உயர்வுகளை அடைய வேண்டும் என்பதில் உன்னை விட எனக்கே அக்கறை அதிகம். என் பிள்ளையே, உன்னை நிராகரித்த உறவுகளுக்கு மத்தியில் உன்னை தலை நிமிர்ந்து நடக்க வைப்பேன். நீ ஒருபோதும் அவர்களை நாடி செல்ல வேண்டியதில்லை. அவர்கள்தான் உன்னை நாடி உன் உதவி கிடைக்குமா என ஏங்கி தவிப்பார்கள். ஆனால் உன் உதவி எளிதில் அவர்களுக்கு கிடைத்து விடாது. ஏனென்றால் அவர்களால் நீ பட்ட மனக்காயங்கள் உனக்கு மட்டுமல்ல, எனக்கும் தெரியும். அதுவே அதற்கு காரணம். என் பிள்ளையே, உன் குடும்பத்தை பற்றி நினைத்து புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். ஒருவரும் நான் சொல்வதை கேட்பதில்லை, அவர்கள் வழியில்தான் நடக்கிறார்கள் என்று கவலைப்படாதே. பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டியது அவசியம் அல்லவா? அதற்குத்தான் குடும்பமாக மாதம் ஒரு முறையாவது எனது ஆலயத்திற்கு அழைத்து வா. பின்பு அனைத்தும் சரியாகிவிடும். இதனை நீ கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என் பிள்ளையே. அதற்குத்தான் வருடம் ஒரு முறையாவது உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர வேண்டும் என்று இறைவன் கட்டளை ஒன்று உள்ளது. ஆனால் அதனை யாரும் பின்பற்றுவதில்லை. உன் குடும்பத்தில் எந்த சுப நிகழ்வுகள் நடந்தாலும் அதற்கு முன்னும் அதற்கு பின்னும் என் ஆலயத்திற்கு வர வேண்டும் என்பதை மறந்து விடாதே. அதன் பின் உன் வாழ்வில் இன்னும் நிறைய நல்ல மாற்றங்களை நீ காண்பாய். எப்போதும் உன் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள பழகு. எந்த துன்பம் வந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ நம்பிக்கையோடு இரு.
என் தங்கமே, எப்போதும் மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே. அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு சிந்தித்துப் பார். புது அறிவும் தெளிவும் பிறக்கும். நீ முழுமையாக வெற்றி பெறுவாய். ஒன்றை மட்டும் உணர்ந்து கொள். உன்னை உன் உறவினர்கள் உன்னுடைய உடல்நிலை எப்படி இருக்கிறது என்று கேட்பார்களே தவிர உன் மனது எப்படி இருக்கிறது என்று யாரும் கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் அதனை காயப்படுத்தவே அவர்கள் வந்திருப்பார்கள் என்பதை நீ உணர்ந்து கொள். உன் உடம்பும் உன் மனதும் எப்படி இருக்கும் என்பதை என்னை தவிர இங்கு யாராலும் உணர முடியாது என் செல்லமே. உனக்கு எந்த நேரத்தில் எது நன்மையை தரும் என்று எனக்கு மட்டுமே தெரியும். அதனை உனக்கு தக்க தருணத்தில் நானே கொடுப்பேன். இனி உன் வீட்டில் எப்போதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும். உன் சந்தோஷம் என் கையில். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். பல அதிசயம் நிறைந்த நல்ல விஷயங்களை நான் உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் வார்த்தைகளை கவனமாக கேள் என் பிள்ளையே. பக்தி இல்லாதவர்கள் என்னை பற்றி தவறாக பேசினால் அவர்களை மன்னிப்பேன். ஆனால் என் பக்தர்களை தவறாக பேசுபவர்களை நான் ஒரு காலமும் மன்னிக்கவே மாட்டேன். அவர்களை காலத்தின் கையில் விட்டுவிட்டு பக்தியினை உணரச் செய்வேன். பக்தியின் மூலம் படிப்படியாக மேல் நோக்கிச் செல்வதே வாழ்க்கை. தன்னம்பிக்கையை விட வீரியமிக்க சக்தி இந்த உலகில் வேறு எதுவும் இல்லை. கவலைகளுடன் தூங்கச் செல்வது முதுகில் சுமைகளை கட்டிக்கொண்டு சுமந்து செல்வதற்குச் சமம். நீ சுலபமாக கிடைக்கப்படும் நபராக இல்லாமல் தேடப்படும் நபராக இரு. உன் தேவை பல நன்மைகளை தரும்படி இருக்கட்டும். எதற்கும் பயந்தவனுக்கோ வலி நிறைந்த வாழ்க்கை, எதற்கும் துணிந்தவனுக்கோ வழிகள் நிறைந்த வாழ்க்கை. வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் மாறலாம், எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நீ மாறக்கூடாது என்பதை நினைவில் வை. உன்னை யாரும் குறை சொன்னால் அதை நினைத்து கவலைப்படாதே. மாறாக உன்னை நினைத்து பெருமைப்படு. காரணம், உன்மேல் பொறாமை உள்ளவர்களால் தான் உன் குறைகளை காணவே முடியும். முயற்சி செய்தால்தான் நீ நினைத்ததை அடைய முடியும். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் உனக்கு கிடைத்தே தீரும் என் பிள்ளையே. உன்னை கஷ்டப்படுத்தும் உறவினர்களிடம் நீ மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட உன் தன்னம்பிக்கையை என்றும் கைவிடாதே. வாழ்க்கையில் தோல்வி அடைந்தால் சோர்ந்து போகாதே. திரும்ப திரும்ப எழும்பி நில். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். என் தங்கமே, நீ தனிமையில் இருப்பதாக உணராதே. இந்த முழு பிரபஞ்சமும் உனக்குள்தான் இருக்கிறது. எது வந்தாலும் கலங்காமல் நீ என்னை நினைத்து பூஜை செய். இந்த மனிதர்களை நினைத்து உனது நேரத்தையும் வாழ்வையும் வீணடித்து விடாதே.
நான் உன்னை பார்க்க எப்படி வேண்டுமானாலும் வருவேன். நீ எங்கிருந்தாலும் நானும் அங்கு இருப்பேன். நீ எங்கே சென்றாலும் அங்கு நானும் உன்னோடு வருவேன். நீ எதற்கும் சலிப்படையாதே. உனது எல்லா கடமைகளிலும் உன்னோடு நான் இருந்து உனக்கு உதவி செய்து கொண்டேதான் இருக்கிறேன். உன் மனதினை நான் அறிவேன். இதோ உன்னோடு இருக்கவே நான் உன்னருகே வந்துவிட்டேன். நீ எப்போதும் நிம்மதியாக இரு. யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் அவர்களுடன் உண்மையாக பழகு. உண்மை, நேர்மை இவையெல்லாம் அழியாத சொத்துகள். காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் உனக்கு தெரிய வரும். நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும் என் தங்கமே. அழகான வார்த்தைகளை கொண்டு பேச முயற்சி செய். எண்ணங்கள் உயிர் உள்ளவை. ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு விளைவுகளை ஏற்படுத்தும். எப்போதும் வார்த்தைகளில் மிக கவனமாக இரு. உன் நிலை மாற முதலில் நீ மாற வேண்டும். அதற்கு பக்தியில் உன்னையும் உன் மனதினையும் ஈடுபடவை. நடக்கப் போவதை பற்றி நினைத்து நீ கவலை கொள்ளாதே. உன் பக்தியின் மூலம் நீ நினைப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். கவலைகளுக்கு ஒருபோதும் நேரம் ஒதுக்கி விடாதே. அது ஒட்டுமொத்த நாளையும் உன்னிடமிருந்து அபகரித்துக் கொள்ளும். உன்னிடம் பணவரவு அதிகமாக இருந்தால்தான் உறவுகள் உன்னோடு நிலைத்திருக்கும். அதிகம் உழைத்திட ஆர்வம் கொள் என் பிள்ளையே. என் சக்தியை நம்பு. பயத்தை மனதிலிருந்து வெளியே தூக்கி வீசிவிடு. மற்றவர்களுக்கு உதவத் தொடங்கு. உனக்கு தேவையான உதவிகள் தானாய் உன்னை தேடி வரும். பிறரின் குற்றம் காணும் செயல் உனக்கு நல்லதல்ல என் குழந்தையே. உன்னை திருத்திக் கொள்ள உனக்கென நேரம் ஒதுக்கு. அமைதியில்லாத இடத்தில் இன்பமும் இருக்க முடியாது என் செல்லமே. உண்மையை பேச பழகிக்கொள். ஆரம்பத்தில் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். போக போக உண்மை உன் வசமாகும். மனிதர்களின் பார்வையில் நீ வெறும் குப்பையாக தெரியலாம். என் பார்வையில் நீ விலை உயர்ந்த பொக்கிஷம் என் தங்கமே. எப்போதும் நீ மன சந்தோஷத்துடன் இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு என்ன பிரச்சனைகள் வருகிறது, அந்த பிரச்சனைகள் யாரால் உனக்கு வருகிறது, அதனை எவ்வாறு தடுப்பது என நீ பக்தியின் மூலம்தான் தெரிந்து கொள்ள முடியும் என் பிள்ளையே. நீ தேடும் தெய்வ சக்தி உனக்குள்ளேதான் இருக்கிறது என்பதை எப்போதும் மறந்து விடாதே. நிச்சயமாக ஒரு சோதனைக்கு பின் நான் உனக்கு நிம்மதியான ஒரு வாழ்வை தருவேன். இதை நீ முழுமையாக நம்பு என் தங்கமே. எங்கு உன் கவனம் செல்கிறதோ அங்குதான் உன் சக்தியும் பாய்கிறது. உன் கவனத்தை எதன் மீதும் சிதறவிடாமல் கவனமாக பார்த்துக்கொள். உன்னால் முடியாது என்று யார் சொன்னாலும் அவர்களை விட்டு விலகிச் செல். அவர்களிடம் நேர்மறை ஆற்றல் இல்லை என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் வெற்றிக்கு எந்த தடைக்கற்கள் வந்தாலும் அதை தூக்கி வீசிவிடு. அதுவே உன் வாழ்க்கைக்கு நல்லது என் தங்கமே.
நீ பேசும் வார்த்தைகளின் மதிப்பே உனக்கான மதிப்பையும் மரியாதையையும் பெற்றுத்தரும். உன் மனதில் எழும் எண்ணங்களை கவனி. அதன் ஆழத்தை உணர்ந்து அதை அங்கேயே திருத்திக்கொள். உனக்கான மாற்றம் உனக்குள்ளே நிகழும். உழைப்பு, கவலை, மகிழ்ச்சி இம்மூன்றையும் மனிதன் அனுபவிக்க பிறந்தவன். இந்த மூன்றும் இல்லாத வாழ்வு சரியான வாழ்வாகாது. இதனை அதிகமாக அனுபவிப்பதும் குறைவாக அனுபவிப்பதும் அவரவர்களின் கர்ம வினைகளை பொறுத்தே அமையும். பிறரிடத்தில் கவனமாக செயல்படு. உன் சுய சிந்தனை எப்போதும் உன்னை உயர்த்தியே வைத்திருக்கும். விலை மதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிகச் சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து புன்னகை. புன்னகையை எப்போதும் உன்னிடம் தக்க வைத்துக்கொள். நீ என்னிடம் பேசும்போது மனம் விட்டு பேசு. நான் பேசுவதை கேட்கும்போது செவி கொடுத்து கேள். தீராத பிரச்சனை என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என் பிள்ளையே. மற்றவர்களை எடை போடுவதில் உன் காலத்தை வீணாக்காதே. ஏனெனில் அவர்களை பற்றி மட்டுமே சிந்தித்து உன் வாழ்க்கைக்கு தேவையானதை சிந்திக்க மறந்து விடுகிறாய். நீ இருக்கின்ற தைரியத்தில்தான் நான் இன்னும் இருக்கிறேன் என நீ என்னிடம் கூறுவது எனக்கு புரிகிறது என் பிள்ளையே. நான் உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். தைரியமாக இரு. நீ எதற்கும் கலங்காதே. நான் உன்னோடு இருக்க நீ எதற்கும் பயம் கொள்ள தேவையில்லை. இனி உன் சந்தோஷம் என் கையில். இதனை யாராலும் மாற்ற இயலாது என்பதை உறுதியோடு நம்பு. வெற்றி எப்போதும் உன் வசமாகும். உழைப்பை உறுதியுடன் செய். உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. உன் எண்ணங்களும் சொற்களும் செயல்களும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யும் என்றால் தெய்வத்தை நீ தேடிச் செல்ல வேண்டியதில்லை. தெய்வமே உன்னை தேடி வரும் என் செல்லமே. பிரபஞ்சம் உனக்கு சொல்லித்தரும் பாடம் என்னவென்றால், யாரையும் திட்டாதே, யாருக்கும் சாபமிடாதே, ஒருவருக்கும் கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கிறாயோ அதுவேதான் உன்னை வந்து சேரும் என்பதை மறந்துவிடாதே என் தங்கமே. உன் வாழ்வில் மகிழ்ச்சி எப்போதும் உன்னிடம் நிலைத்திருக்க நான் வழி செய்வேன். கடந்து போன வாழ்வை பற்றியும் கடந்து போன நாட்களை பற்றியும் கவலைப்படாதே. நான் எப்போதும் நிழலாக உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கிறேன். உன்னை எப்போதும் கவலையில் மூழ்கடிக்க நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். நீ என்னை முழுமையாக நம்பு. நடப்பவையெல்லாம் நன்மையாகவே அமையும். வாழ்க்கை ஒரு நல்ல அனுபவ பாடம் என்பதை நீ உணர்ந்து கொள். உன் வாழ்க்கை உன் எண்ணப்படியேதான் அமையப் போகிறது. அதனை சந்தோஷமாக இருக்கும்படி நல்ல எண்ணங்களை அதிகப்படுத்திக் கொள். உன் முகத்தில் நான் சந்தோஷத்தை மட்டுமே பார்க்க வேண்டும். பக்தி கொண்ட அனைவரின் உள்ளங்களிலும் நான் கட்டாயம் வாசம் செய்வேன். தினம் தினம் என்னை தேடி வருபவர்கள் கோடி. தீராத சோகங்களை நான் தீர்த்து வைப்பேன். சோகம் உன்னை தீண்டும் போது நான் உன்னை தேற்றுவேன். நீ போகும் பாதைகளிலெல்லாம் உன்னோடு நான் வருவேன். பாதாளம் முதல் ஆகாயம் வரை நானே ஆள்கிறேன். உன் மன நிம்மதி என்னிடமே உள்ளது. அதை பெற்று சந்தோஷமாக இரு என் பிள்ளையே. நீ என்னை சரணடைந்து விட்டால் உன் வாழ்வில் நடப்பவை அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். உன் எதிர்கால வாழ்வை சரியானதாக அமைத்துக் கொள்ள உன்னிடம் நல்ல எண்ணங்களை அதிகப்படுத்திக் கொள்ளேன் செல்லமே. கஷ்டம் கஷ்டம் என்று அதையே நினைத்து புலம்பிக் கொண்டே இருக்காதே. எல்லாம் சரியாகிவிடும் என்பதை முழுமையாக நம்பு. உன் வாழ்க்கை என் கையில். நீ பல நன்மைகளை பெற்று வாழ நான் உன்னை என்றும் ஆசீர்வதிப்பேன். நான் இல்லாத இடமே எங்கும் இல்லை. உனக்காக நான் எப்படியும் எங்கும் தோன்றுவேன். உன்னுடைய தூய்மையான அன்பு உன்னிடம் என்னை அழைத்து கொண்டு வந்து விட்டது என் பிள்ளையே. கஷ்டங்கள் வந்தால் கலங்கி நின்று விடாதே. சிறிது காலம் பொறுத்துக்கொள். உன் துன்பத்தை போக்கும் மருந்தாக நான் வருவேன் என் செல்லமே. நீ எப்போதும் என் திருவடியை நினை. அதுவே உன் கடமை. மற்றவை என் கடமை என் பிள்ளையே. உனக்கான காலமும் நேரமும் வரும் வரை கொஞ்சம் காத்திரு. நான் உனக்கான தேவைகளை கண்டிப்பாக செயல்படுத்துவேன். என் ஆலயத்தில் என்னை காண பல கோடி பக்தர்கள் என்னை நாடினாலும் நான் எந்த பிள்ளையை காண வேண்டும் என்று நினைக்கிறேனோ அந்த பிள்ளையை கண்டு நான் ஆசீர்வதிப்பதை யாராலும் தடுக்க முடியாது. கருணை கடலே, அன்பின் உருவமே என்று நீ என்னை அனுதினமும் உருகி வேண்டுவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. என் பார்வை எப்போதும் உன்னிடம் அதிகமாகவே இருக்கிறது. நீ மன தைரியத்துடன் இரு. ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு பகலும் உன்னை நான் பாதுகாப்பேன். நீ எதற்கும் கவலைப்படாதே என் செல்லமே. நீ நாடுவது என்னை எனில் நன்மை தீமை பற்றி நீ கலங்க வேண்டிய அவசியமில்லை. நீ எப்படி யோசிக்கிறாயோ அப்படித்தான் உன் வாழ்வும் அமையும் என்பதை நினைவில் வை என் பிள்ளையே. செய்த பாவங்கள் கேள்வி கேட்கும், செய்த புண்ணியங்கள் பதில் சொல்லும். நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நான் உனக்கு வெளிப்படுத்திக் கொண்டேதான் இருக்கிறேன். நீதான் சில சமயங்களில் அதை புரிந்து கொள்வதில்லை. எனினும் உன்னை நான் எப்போதும் என் பாதுகாப்பில்தான் வைத்திருக்கிறேன் என்பதை முழுமையாக நம்பு என் தங்கமே. கொடுப்பதும் நானே, சில நேரங்களில் தடுப்பதும் நானே. அவையெல்லாம் உன் நன்மைக்காகவே என்பதை உணர்ந்து கொள் என் தங்கமே. நான் உன் மனதில் எப்போதும் இருக்கிறேன், உன்னோடு பேசுகிறேன். அதை நிதானமாக கேட்டு அதன்படி நடந்து கொள். என் நிலைமை எப்போது மாறும் என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. சீக்கிரமே அனைத்தும் மாறும் என்பதை மனப்பூர்வமாக நம்பு. உன் தலை மீது என்றும் என் கரம் இருக்கிறது. நீ என் பெயரைச் சொல்லி உன் கடமைகளை செய்யத் தொடங்கு. மற்றவை எல்லாம் என் பொறுப்பு.
யாரையும் நம்பி நீ இங்கே பிறக்கவில்லை. உனக்கு உண்ண உணவும் வாழ்வும் அன்பையும் நான் தருகிறேன். அதனால் அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கும் செயல்களுக்கும் நீ நொந்து போகாதே என் செல்லமே. நீ எப்போதும் என்னுடைய அரவணைப்பில் இருக்கிறாய். உன்னை காயப்படுத்துபவர்களைப் பற்றியெல்லாம் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ எப்போதும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இரு. நீ வாழ்க்கையில் வீழ்வதே இல்லை. உன் கர்ம வினைகள் உன்னை கீழே தள்ளும் போதெல்லாம் நான் உன்னை தாங்கி பிடித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ என்னை மட்டும் நம்பு. அமைதியை என்னிடமும் உனக்குள்ளும் தேடு. அதை மற்றவர்களிடம் தேடாதே. சில நேரங்களில் நீ என்னை கோபித்துக் கொண்டாலும் நான் உன்னை விட்டு விலகி போவதில்லை. உன் மீது நான் வைத்திருக்கும் அன்பு அத்தனை பலமானது. சத்தியமும் நியாயமும் உன்னோடு உண்டு. அதனால் உனக்கு துணையாக எப்போதும் நானும் உண்டு. என் மீது நீ கொண்ட அன்புக்கும் பக்திக்கும் நான் எப்போதும் உன்னை நிழலாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். நடப்பதெல்லாம் என் செயல்தான் என்பதை உணரு. நான் அல்லவா உன்னை பார்த்துக் கொள்கிறேன். உன் மனதின் சஞ்சலங்களை இப்போதே என்னிடம் தந்துவிடு. பக்தியோடு இருந்து ஒவ்வொரு நாளையும் இனிமையான நாளாக மாற்றிக்கொள். நான் என்றும் உன்னோடு உன் அன்பான உள்ளத்தில் குடிகொண்டிருக்கிறேன். என்னை நினைப்பதும் மறப்பதும் மறுப்பதும் உன் விருப்பம். இனி உன் வாழ்வில் எல்லாம் சந்தோஷமாகவே இருக்கும். நீ நம்பிக்கையோடு வாழப்பழகு என் தங்கமே. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கத்திலும் நான் நிச்சயம் உண்டு. உனக்கு ஒரு குறையும் வராது. நீ என் குழந்தை. நீ எங்கிருந்து பக்தி செய்கிறாயோ அங்கே நான் கட்டாயம் இருப்பேன். உன் மனதையும் உன் பக்தியையும் நான் நன்றாகவே அறிவேன். எல்லோர் மத்தியிலும் நீ நன்றாக வாழ்ந்து காட்டு. உனக்காக எப்போதுமே நான் உண்டு. நீ இருக்கும் இடத்தில் நான் உனக்காக வருவேன். உன் கடமைகளில் எப்போதும் கவனமாக இரு. என் தரிசனம் உனக்கு கட்டாயம் கிடைக்கும். என் மீது பூரண நம்பிக்கை வை. எல்லாவற்றையும் சரி செய்வது என் வேலை. உன் கஷ்டங்களிலிருந்து நான் உன்னை காப்பாற்றியே தீருவேன். இனி எல்லாம் உன் வாழ்க்கையில் நிறைவாகவே இருக்கும். என்னிடம் ஒரு பிரச்சனையை நீ சொல்லிவிட்டால் அதை அப்போதே மறந்துவிடு என் செல்லமே. அது உன் பிரச்சனை அல்ல, என் பிரச்சனை. அதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மீது ஒரு பாரமும் ஒரு நாளும் வந்து சேராது. உன் பாரம் எல்லாம் நான் அல்லவா தாங்கிக் கொள்கிறேன். உனக்காகவே நான் இருக்கிறேன். உன்னை பாதுகாப்பதே என் முதல் கடமை என் தங்கமே. மனிதர்களிடம் எதையுமே எதிர்பார்க்காதே. உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் அறிவேன். கற்பனையில் எதையாவது நினைப்பதை விட என்னை மட்டும் நினைத்துப்பார். நல்லவை எல்லாம் நான் தருவேன். நீ அதை மட்டும் நினைத்து மகிழ்ச்சியாக வாழப் பழகு.
உன் மனதில் பாரத்தை வைக்காதே. உன் மனம்தான் எனக்கு பிடித்த வசிப்பிடம். நான் உன்னை மிகவும் சந்தோஷமாக வாழ ஆசீர்வதிப்பேன் என் செல்லமே. உன் மனதை எப்போதும் அமைதியாக வைத்துக்கொள். உலகில் நடக்கும் விஷயங்களையெல்லாம் நினைத்து மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன்னை அமைதியாக நிம்மதியாக வைத்திருப்பது எனது கடமை என் பிள்ளையே. சத்தியமும் நியாயமும் உன்னோடு உண்டு. அதனால் உனக்கு துணையாக எப்போதும் நான் உண்டு. குற்றம் சொல்ல ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே ஒரு காரணம்தான். அது அன்பு மட்டும்தான் என் செல்லமே. இன்னொருவரின் புன்னகைக்கு எவர் காரணமோ அவரே தெய்வத்தின் மறுவடிவம் என்பதை நம்பு. சந்தோஷத்தின் மறுபெயர் பக்தியும் தெய்வ சக்தியும் தான் என்பதை புரிந்து கொள். புயலும் கோபமும் ஒன்றுதான். வீசும்போதும் பேசும்போதும் ஒன்றும் தெரியாது. அனைத்தும் அடங்கிய பிறகுதான் தெரியும் அதன் பாதிப்புகள் என்னவென்று. அதனால் யார் மீதும் கோபம் கொள்ளாதே. யாருடைய கோபத்திற்கும் காரணமாகவும் இருந்து விடாதே. நன்றாக யோசித்து எடுக்கப்படும் முடிவுகளால் எந்த ஒரு துன்பமும் உன்னை வந்து சேர்வதில்லை. நீ எதிலும் அவசரப்படாதே என் செல்லமே. என் ஆலயத்திற்கு வந்ததும் குளத்தில் உள்ள மீன்களுக்கு உணவு வழங்குவதை பழகிக்கொள். அனைத்து உயிர்களுக்கும் உதவிகளை செய்யத் தொடங்கும் போது உனக்கு தேவையான அனைத்து சந்தோஷங்களும் உன்னை தேடி வரத் தொடங்கிவிடும். இன்றைய நிலையை வைத்து நீ எதையும் தீர்மானித்து விடாதே. காலமும் நேரமும் எப்போது வேண்டுமானாலும் உனக்கு சாதகமாக மாறலாம். பொறுமையாக இருப்பவனால்தான் விரும்பியதையெல்லாம் பெற முடியும். நேரத்திற்கு தகுந்தாற்போல் வேஷம் போடவும் அதை வைத்து நாடகம் ஆடவும் செய்பவர்கள் வாழ்க்கையில் அதிக துன்பத்தைத்தான் அடைவார்கள். நீ அவர்களை பற்றியெல்லாம் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை காயப்படுத்தும் தரம் குறைந்த அன்பை நீ ஏற்பதைக் காட்டிலும் தவிர்ப்பதே நல்லது. அந்த பண்புதான் மிக உயர்ந்தது என் பிள்ளையே. இனி எப்போதும் உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். இனி சந்தோஷம் உன் பக்கம். நான் உன்னோடு இருக்க நீ எதற்கும் பயம் கொள்ள தேவையில்லை. நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் தங்கமே.